Paneer kurma குக்கரில் எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம். அது எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பன்னீர், தேங்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், இலை, சோம்பு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிக்கோ. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. தேங்காயில் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. இதை மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. பட்டை, ஏலக்காய், சோம்பு. இப்போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மூணையும் சேர்த்துருங்க. வதக்கக்கூடாது, அப்படியே குக்கரில் போட்டுருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கும் பாரு, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் விடுங்க, போதும். இப்போ இது மாதிரி பன்னீரை கட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இதை மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. எல்லாத்தையும் பொரித்து எடுத்து தனியாக தட்டில் வச்சுருங்க. திருப்பி போடுங்க, திருப்பி போட்டு பொரிங்க. ஒரு சைடு வந்துச்சு, இன்னொரு சைடும். அவ்வளோதான், பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி வந்தோடனே எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம குக்கரில் போட்ட பாருங்க, அதை திறந்து பார்க்கலாம். அது பாருங்கள், எவ்வளோ திக்காக கரெக்டாக இருக்குது பாருங்கள். வெங்காயம் தக்காளியெல்லாம் வெந்து கரெக்டாக குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பன்னீர் எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் கொட்டி ஒரு கலர் கலரி 2 கொதி விடுங்க, போதும். அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கிடலாம். ஈஸியான முறையில் குக்கரில் போட்டு பன்னீர் போட்டு குருமா செஞ்சிட்டோம். இது சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குருமா. சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் சீக்கிரமாக வச்சிடலாம் இந்த குருமாவை.